குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்று விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி 11/9/2025 வியாழக்கிழமை. தட்சிணாயனம் வருஷ ரிதவ் ஆவணி மாதம் சிம்ம மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி மாலை 4:25 வரை, பிறகு பஞ்சமி. அஸ்வினி நட்சத்திரம் மாலை 6:09 வரை, பிறகு பரணி. அமிர்த யோகம், சித்த யோகம், திருவநாம யோகம், பாலவம் கௌளவம் கரணம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை. சூரிய உதயம் காலை 5:58. சூரிய அஸ்தமனம் மாலை 6:13. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். சூலம் என்று தெற்கு. பரிகாரம் தைலம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இணைந்திடுங்கள் GNANA SAKTHI PEEDAத்தில். குருவே சரணம்.